Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவி ஸ்டிச்சிங்கில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி ஒரு normal blouse, normal cotton blouse வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எனக்கு வந்து அர்ஜென்ட் ஆர்டர் இது. ஸோ இது ரெண்டு ப்ளவுஸ் ஒரே நேரத்தில் கூட தைக்க சொல்லியிருந்தாங்க. இதில் நான் என்ன பண்ணுறேன், கரைப்பகுதியை மடிச்சுக்கிறேன். நான் எப்போவுமே கரைப்பகுதியை தான் ஸ்லீவ்ஸுக்கும் முதுகுக்கும் பயன்படுத்துவேன். அந்த கரைப்பகுதியில் பகுதியிலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மடித்து தைக்கிறதுக்கு நான் விட்டுக்கிறேன். அதை அப்படியே கோடு போட்டுக்கோங்க. அடுத்து கை வந்து இவங்க ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து எனக்கு நீட்டாக வை, கை ரொம்ப குட்டையாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த ஒரு இன்ச்சு அளவு விட்டுட்டு நான் கையோட உயரத்தை மார்க் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஸ்டிச்சிங்ஸுக்கும் நம் த மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து ஆம்கோல் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோலை கரெக்டாக பிரித்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பக்கத்தில் தையலுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ தையலுக்கு மார்க் பண்ணுற பாயிண்ட்லேருந்து நம்ம லைட்டாக லிட்டில் கர்வ் ஷேப்பில் வளை வரைஞ்சிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போது அங்கே ஆம்கோலில் ஒரு கட்டு, அடுத்து சாரி ஷோல்டரில் ஒரு கட்டு, ஆம்கோலில் ஒரு கட்டு, திரும்ப வந்து நான் மடிச்சு தைக்க போகிற இடத்துல ஒரு கட்டு. இந்த மாதிரி கட் போட்டுக்கிறது நம்ம தையல் தைக்கும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. திரும்ப திரும்ப நம்ம அளவு எடுத்துகிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதுகு முதுகுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு நம்ம இடம் விட போகிறோம். ஆனால் பட் லைனிங் ப்ளவுஸில் அந்த இடம் நம்ம விட தேவையில்ல. ஸோ அதையும் மார்க் பண்ணிட்டேன். அடுத்து கழுத்தோனுடைய உயரம் அதையும் மார்க் பண்ணிப்போம். கழுத்து உயரம் எவ்வளோ இருக்கோ அதை கரெக்டாக அளந்து மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் தையலுக்கும் இடம் விட்டுருங்க. தையலுக்கு இடம் விட மறக்காதீங்க எப்போ நீங்கள் மார்க் பண்ணாலுமே. அடுத்து பின்பக்கத்தை உயரம் அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே தையலுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு விட்டாலே போதும் உங்களுக்கு. இப்போ அடுத்து ப்ளவுஸை கரெக்டாக மடித்து வச்சு நம்ம பேக்கில் ஆம்கோலும் ஷோல்டரும் மார்க் பண்ண போகிறோம். இப்போது இடுப்பு சுற்றளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அங்கே இருக்கிற அளவை விட ஒன்றரை இன்ச்சு அதிகமாக மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு இன்ச்சு போல் வந்து நம்ம டாட்டுக்கு போயிடும். திரும்ப ஒரு அரை இன்ச்சு நம்ம மடித்து தைக்கிறதுக்கு தேவை. ஸோ அடுத்து நெக் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே தையலுக்கு விட்டுருங்க. அதே மாதிரி ஆம்கோலையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆம்கோலை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக தையலுக்கு இடம் விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். எந்த நெக்கு நீங்கள் வெட்ட போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ஃபஸ்ட்டு பா நெக் வரைஞ்சி அப்புறமா எந்த நெக்காக இருந்தாலும் வெட்டுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அடுத்து ஆம்கோலும் வரைஞ்சிக்கலாம். நம்ம ஆம்கோலுக்கு என்ன பண்ணணும், ஒன்றரை இன்ச்சு வந்து வெளிப்பக்கமாக வச்சு நாம் வெட்டணும். ஸோ அந்த ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு நான் கையாலே வரைஞ்சிடுறேன். நான் ஆம்கோல் ஸ்கேல் இருந்தாலும் வரைஞ்சிக்கோங்க. கழுத்து யூனெக்கு இருந்துச்சு, ஸோ அதையுமே நான் வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ வரைஞ்ச எல்லாத்தையுமே நாம் வெட்ட போகிறோம்.
நீங்கள் கர்வ்டு ஸ்கேல் விற்கிது, இதுக்குன்னே ஸ்கேல் விற்கிது, அந்த ஸ்கேலை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் நான் கையாலே வரைஞ்சி வரைஞ்சி எனக்கு பழக்கமாயிட்டதுனால நான் அந்த ஸ்கேல் நான் யூஸ் பண்ணுறதில்ல. இருக்குது, பட் எங்கே இருக்குதுன்னு தெரியல, நான் யூஸ் பண்ணுறதில்ல. அடுத்து அந்த பேக் பார்ட்டை அப்படியே வச்சு நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு ஷோல்டரும் ஆம்கோலும் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஷோல்டரும் ஆம்கோலும் நமக்கு மாறாது, அதனால் அதை மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. பட் ஆனால் பேக் பார்ட் வந்து ஷோல்டர் ஆம்கோல் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுருப்போம். ஆனால் ஃப்ரண்ட் வெட்டும் போது அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு குறைச்சி தான் நீங்கள் வெட்டணும். அடுத்து ஃப்ரண்ட்டு நெக்கு நம்ம கரெக்டாக தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து மார்க் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த கரெக்டான அளவை மார்க் பண்ணிவிட்டு மேலே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு செஸ்ட்டு உயரம். அடுத்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த உயரம் எங்கே இருக்குது அப்படின்றதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து பட்டன் பட்டி அதையுமே நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் வரைய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம செஸ்ட்டு கரு வரைஞ்சாச்சு. அடுத்து அரை இன்ச்சு உள்பக்கமாக ஆம்கோல் கொடுத்துட்டு அதனாலும் வரைஞ்சிக்கிறேன் நான். அடுத்து ஃப்ரண்ட்டு நெக்கையுமே வரைஞ்சிக்கிறேன். ஃப்ரண்ட்டு நெக்கு பா நெக் போட்டு அடுத்து you neck போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம எதில் வரைஞ்சிருக்கோமோ வரைஞ்சதுக்கு கரெக்டாக உள் பக்கமாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அளவு சரியாக வரும். நீங்கள் வெளிப்பக்கமாகவோ இல்லை வரைஞ்சது மேலேயோ கட் பண்ணீங்க அப்படின்னாக்கா அளவு கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தையலுக்கு தாராளமாக இடம் விடுறவங்களா இருந்தாக்கா நீங்கள் மார்க் பண்ணதுக்கு மேலேயே கூட நீங்கள் வெட்டிக்கலாம். அடுத்து உள்பட்டி ரெடி பண்ணுறேன். நம்ம வெட்டினோம் இல்லைங்களா, கர்வு ஷேப்பு செஸ்ட்டு கர்வு வெட்டினோம் இல்லைங்களா, அது கீழே உள்ள கிளாத்தையே நம்ம உள்பட்டிக்கு எடுத்துக்கலாம். உள்பட்டியை விட வெளிப்பட்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்க, அதே கிளாத்தில் வந்து நான் இப்போ வெளிப்பட்டி வெட்ட போகிறேன். உள்பட்டி நம்ம வெட்டினோம் இல்லைங்களா, அதை விட ஒரு இன்ச்சு அதிகமாகவே இருக்குது கீழ்ப்பக்கமாக. ஸோ இதையும் நாம் வெட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு தேவையான எல்லாத்தையுமே நாம் வெட்டி முடிச்சிட்டோம். மீதி கிளாத்தை அப்படியே எடுத்து வைங்க. உங்களுக்கு கழுத்து பைப்பிங் கொடுக்க தேவைப்படும், பட்டன் ஹோலை பட்டன் பட்டி கட்டவும் தேவைப்படும். ஸோ அவங்க இன்னொரு ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. நான் இப்போ அளந்து கட் பண்ண ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே வச்சு நானே எல்லாத்தையுமே வெட்டுறேன். நம்ம இந்த மாதிரி ஆர்டர் வரும்போது நம்ம ஒரு ஒரு ப்ளவுஸுக்கும் தனித்தனி அளவு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் ஒன்றா வெட்டி வச்சுக்கிறது நமக்கு பெட்ரு. எங்கெங்கே கட் போடணுமோ எல்லாத்தையுமே நாம் போட்டு ஒன்றா வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த ஃப்ரண்ட்டுக்கு நான் முதல்ல என்ன ப்ளவுஸ் வெட்டினோ அதே அப்படியே வச்சு இந்த கிளாத்துக்கு நான் வெட்டி எடுத்துக்கிறேன். எல்லாத்துக்குமே ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ்ஸு எல்லாத்தையுமே நான் வெட்டி எடுத்துக்கிறேன். அந்த அளவில் எந்த மாற்றமும் கிடையாது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.